ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு அன்பும் சமாதானம் உண்டாவதாக. இந்த தெரிந்து கொள்ளப்பட்ட நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் கூட இன்று நம்ம அப்போஸ்தலர் யோவானை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். அப்போஸ்தலர் யோவான் எப்படிப்பட்டவர்னு உங்களுக்கே தெரியும். ஏசப்பா பேதுருவை மீன்லேருந்து இப்போ மீன் பிடிக்க இப்போ கடலில் பிடிச்சிட்டு இருக்கும்போது போய் மீன் எதாவது கிடைத்ததா இல்லைன்னு, அப்போ வலது பக்கம் போய் போடுன்னும்போது, இல்லை நைட்டு ஃபுல்லாக நான் போட்டேன், எதுவும் கிடைக்கல, ஆனாலும் நீங்கள் சொல்கிறீங்கன்ட்டு போடுறேன் அப்படின்னு போடுவார். அப்போ நிறைய மீன் கிடைக்கும். அப்போ பக்கத்தில் இருந்த போட்டில் பாதுகாப்பு கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கூடுவாங்க. அப்போ வந்து ஜெபதேவின் மக்கள் தான் யோவான், யாக்கோபு. யாக்கோபுடைய சகோதரர் தான் யோவான். அவங்க எல்லாம் ஒரே மீன் பிடிக்கிறவங்க தான், சொந்தக்காரங்களாக கூட இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த யோவான் தான் இயேசுவின் அன்பு சீடர். இயேசு ராபோஜன உணவும் போது அவருடைய மார்பில் சாஞ்சி இருந்தவர் அவர் தான். அப்படிப்பட்ட யோவானை தான் நம்ம பார்க்க போகிறோம். யோவான் எப்படிப்பட்டவர்னு உங்களை மார்பில் ஆண்டவருடைய மார்பில் சாஞ்சின்னு இருக்கிற அளவுக்கு அவர் ஏசப்பா மேலே அன்பாக இருந்தார். அவர்கிட்ட தான் அவருடைய தாயை மகனே இதோ உன் தாய், இதோ உன் மகன் அப்படின்னு சொல்லி கடைசியில் சிலுவையில் இருக்கும்போது அவர்கிட்ட தான் ஆண்டவர் அந்த பொறுப்பை கொடுத்தாரு. ஏன்னா ஆண்டவருக்கு அப்புறம் அன்னை மாதா மரியாவை சந்திக்க பார்த்துக்க யாரும் கிடையாது. அவருக்கு சகோதரர்களும் சகோதரிகளும் யாரும் கிடையாது. அதனால அவர் என்ன பண்ணுறாரு, யோவான்கிட்ட நீ இதுதான் உன் தாய், இவன் தான் உன் மகன் சொல்லிட்டு சிலுவையில் இருக்கும்போது சொல்லிட்டு அவர் உயிரை விட்டுடுறாரு. அந்த நேரம் முதல் அவர் தன் தாயாக அவரை பார்த்துட்டு இருந்தார். ஆக்சுவலாக அவருக்கு ஒரு தாய் இருக்காங்க, அவங்க பேர் சலோமே, தந்தை பேர் ஜெபதேவு. அந்த சலோமே கூட ஏசப்பா பின்னாடியே எல்லாத்துக்கும் போயிட்டு வராங்க. அப்படிப்பட்டவங்க. ஸோ அதனால் அந்த யோவான் பற்றி தான் நான் உங்ககிட்ட சொல்ல வரேன். யோவான் இது வாசித்து பார்க்கும்போது யோவான் ஒரு இடத்துல சொல்வார், ஆண்டவரே வானத்திலேருந்து இடி இடிச்சு மேலே இறக்கிடலாமா, நெருப்பு இறக்கிடலாமான்னுவார். அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பேசுகிறீங்கன்னு தெரியாமல் பேசுகிறீங்க, வாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு இடியின் மக்கள் அப்படின்னு கூட பேர் வைக்கிறாரு.
அந்த யோவான் வந்து அந்த யோவான் அதிகாரத்தில் கடைசியில் லாஸ்ட்டாக 21வது அதிகாரத்தில் 20வது வசனத்துலேருந்து 22 வசனம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா, பேதுரு வந்து ஆண்டவர் வந்து நீ என்னை அன்பு செய்கிறாயா, என்னை அன்பு செய்கிறாயா, என்னை அன்பு செய்கிறாயான்னு கேட்டு என் ஆடுகளை என் ஆட்டு குட்டிகளை பேணிவார், என் ஆடுகளை பேணிவான்னு சொல்லி, நீ உன் இளம் வயசில் எப்படி இருந்த, முதிர் வயசில் உனக்கு தெரியாத இடத்துக்கு உன்னை நீ விரும்பத்தக்காத இடத்துக்கு உன்னை கூட்டிகிட்டு போவாங்க, அவங்க இஷ்டத்துக்கு உன்னை இது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அவருடைய மரணத்தை குறித்து ஆண்டவர் வந்து அவங்கக்கிட்ட சொல்லுவார். அப்போ என்னை பின்தொடரு அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் முன்னாடி போகிறாரு, இவர் பின்னாடி பின்தொடர்றாரு. ஏன்னா அவர் உயிர்த்த மூன்றாவது வாட்டி அவங்களுக்கு காட்சி தர்றாரு. ஏன்னா அந்த அந்த ரூமில் ஒரு வாட்டி போய் காட்சி கொடுப்பாரு. ரெண்டாவது வந்து தோமையார் அந்த இடத்துல இல்லாதனால தோமா வந்து நான் அவர்கிட்ட பார்த்தா தான் நம்புவேன்னு சொல்லுவார். அந்த நேரத்தில் போய் ஒரு காட்சி கொடுப்பாரு. இது வந்து திபேரியா கடலில் அவங்க மறுபடியும் மீன் பிடிக்கும்போது அவங்க ஒரு 7 சீடர்கள் இருப்பாங்க. ஜான், யாக்கோபு, பேதுரு, பிலிப்பு, அந்திரேயா, இன்னும் 2 பேர் இருப்பாங்க, பேர் போடல. அப்போ அந்த இடத்துலையும் வந்து அவர் மீன் பிடிக்க சொல்கிறாரு. மீன் கரையோரம் நிற்கிறாரு, மீன் எதாவது கிடைச்சிதானே, எதுவும் கிடைக்கலன்னுவாங்க. ராமுழுக்க போட்ட ஒன்றும் கிடைக்கல. அப்போ வலது பக்கம் போடுங்க அப்படின்னோடனே வலது பக்கம் போட்டால் மீன் கிடைக்கும். மீனை இழுக்கும்போதே பார்த்தீங்கன்னா யோவான் சொல்லுவார், வலை வெயிட்டாக இருக்கும். மீனை இழுக்கும்போதே யோவான் சொல்லுவார், அங்கே நிற்கிறவர் வந்து ஆண்டவர் அப்படின்னு சொல்லுவார். அப்போ பாருங்கள், அவருக்கு எந்த அளவுக்கு அவருக்கு அந்த இது இருக்குது பாருங்கள், அந்த புரிஞ்சிக்கிறது வேறு யாருக்கும் அந்த இது இல்லை. அவர் ஆண்டவர்னு சொன்னவொடனே பேதுரு அங்கேருந்தே வந்து அவர் அரை நிர்வாணமாக இருந்ததால் தன் இடுப்பில் வந்து துணியை கட்டிட்டு அங்கேருந்து குதித்து நீச்சல் அடிச்சுட்டு வந்துடுவார். இவங்கெல்லாம் மெதுவாக படகுல வருவாங்க. அப்போ 150 மீன், 153 மீன் கிடைக்கும். அது கொஞ்சம் அதுக்கு முன்னாடியே ஒரு அனல் மூட்டி அங்கே வந்து மீன் சுட்டுட்டு இருப்பார், மீன் சுட்டுட்டு இருப்பார் ஆண்டவர். பிள்ளைகளே, நீ உங்களுக்கு அங்கே பாருங்கள், பிள்ளைகளேன்னு கூப்பிடுவார். உங்களுக்கு கிடைச்ச மீன்லேருந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லுவார். அப்போ அவர் நீங்கள் யாருன்னு கேட்க, அவர் வேறு உருவத்தில் இருந்தாரா வேறு இதில் இருந்தாரா தெரியாது, யாருன்னு கூட யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனால் ஆண்டவருன்னு யோவான் சொன்ன உடனே புரிஞ்சுக்கிறாங்க. அப்பேற்பட்ட யோவானை வந்து பேதுரு கேட்குறாரு, ஆண்டவரே உங்களை மார்பிள் பக்கம் ராபோஜன உணவு மார்பு பக்கம் சாஞ்சிட்டு உங்களை யாருன்னு கேள்வி கேட்டார், இவரோட நிலைமை என்ன அப்படின்னு அவர் கேட்பார். அப்படி அவர் கேட்கும்போது, நான் வரும் வரையில் அவன் உயிரோடு இருந்தால் உனக்கு என்ன நீ என்னை பின்தொடர்ந்து வா அப்படின்னு சொல்வார். இப்போ நான் வரும் வரையில்னும் போது அவருடைய ரெண்டாவது வருகை தான் அவர் குறிப்பிடுறார். யோவான் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவர் சிறையில் போடுவாங்க. அவரை எப்படி கொல்லுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு நெருப்பில் ஒரு குண்டானில் போட்டு நெருப்பில் போட்டு இது பண்ணுவாங்க. அது அவர் ஒன்றும் பண்ணாது. ரெண்டாவது பாம்புடைய விஷத்தை அவரை கொல்ல நாட்கள் ஒரு நாள் குறிப்பிடுவாங்க. அந்த நாள் அந்த தலையை வெற்ற வரலன்ட்டு இவனை இன்னைக்கு கொன்னுடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாம்புடைய விஷத்தை எடுத்து அவருக்கு குடிக்க கொடுப்பாங்க. அது குடிப்பார், அதுவும் அவர் ஒன்றும் பண்ணாது. அப்புறம் அவர் என்ன பண்ணுவாங்க, பத்ம தீவுன்ற தீவுக்கு கடத்திடுவாங்க. ஏன்னா அங்கெல்லாம் வந்து பசி எதுவும் இருக்காது, மிருகங்கள் இருக்கும், எதாவது அடித்து செத்துருவாங்க, அங்கேயே அங்கே போகிறவங்க அங்கேயே செத்து அங்கேயே மடிஞ்சிருவாங்க அப்படின்ட்டு. ஆனால் அங்கே கழுகு வந்து அவருக்கு உணவு கொடுத்ததா வந்து சொல்கிறாங்க. அங்கே தான் வந்து ஆண்டவர் வந்து அவருக்கு தோன்றி வெளிப்படுத்தின விசேஷம் கொடுத்தாரு. வெளிப்படுத்தின விசேஷம் தான் நம்ம இதில் புக்கில் வந்து கடைசியாக இருக்கும் பார்த்தீங்களா. அவர் ஆவியில் எடுத்துக்கொள்ளப்பட்டார். வேறு யாருமே வந்து ஆவியில் வந்து விண்ணகத்துக்கு வரைக்கும் போயிட்டு வந்தது இல்லைங்க. எல்லாம் அந்த விண்ணக சிங்காசனம் வரைக்கும் சேராபீன்கள் கேருபீன்கள் அந்த இதெல்லாம் பார்த்ததே இல்லைங்க. யோவான் ஸ்நானகன் தான். தானியேல் கூட அந்த மிருகம் அதுதான் போட்டிருக்கோம். அவர் வந்து மிகவும் அன்புக்குரியவன் தானியேல். இவர் வந்து அன்பு சீடன் இவர். ஆனால் ஆண்டவர் சொன்னது என்னென்னா, நான் வரும் வரை அவன் உயிரோடு இருந்தால் உனக்கு என்னன்னுவார். அப்போ ஆண்டவர் வர வரைக்கும் வந்து அவர் உயிரோட இருப்பார் இல்லையா? ஏன்னா சொன்னது ஆண்டவர் ஒன்றும் விளையாட்டுக்கு சொல்ல மாட்டார். அவர் வாயிலேருந்து பொய்ன்ற வார்த்தை வராது. ஆம் என்றால் ஆம், இல்லை என்றால் இல்லைன்னு தான் சொல்லுவார். அப்போ ஆண்டவர் வரும் வரை வந்து அவர் உயிரோடு இருக்கணும் இல்லையா? அது எப்போ தெரியும்னா, நம்மளும் ஒரு வேளை நம்ம ஆண்டவர்கிட்ட போகும்போது தான் தெரியும் யோவான் எங்கே இருக்கிறாருன்னு. நான் சொல்கிறது யோவான் ஏசப்பாவுடைய சீடன், யோவான் ஸ்நானகன் அவர் இல்லைங்க, ஏசப்பாவுடைய சீடரை சொல்லிருக்கேன். புரியுதுங்களா? அப்போ யோவான் எனக்கு தெரிஞ்சு அவர் செத்ததாக கிடையாது. நிறைய பேர் சொல்கிறாங்க அவர் 100 வயசில் செத்துட்டாரு. ஏன்னா பக்கத்துலேருந்து பார்த்த மாதிரி சொல்கிறாங்க, 100 வயசில் அவர் இறந்துட்டாரு அப்படின்னு. சொல்கிறது ஆண்டவருங்க. பேதுருக்கிட்ட சொல்கிறார், நான் வரும் வரை அவன் உயிரோடு இருந்தால் உனக்கு என்ன, நீ என்னை பின்பற்றி வா அப்படின்றாரு. அப்போ அவர் அங்கேயே சொல்கிறாங்க அவர் சாக மாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வெளிப்படுத்தின விசேஷம் எந்த வயசில் எழுதினாருன்னு தெரியாது. அதுக்கப்புறம் அவர் என்ன ஆச்சுன்னு தெரியாது. ஏன்னா அந்த தீவில் தான் இருந்தாங்க. அந்த தீவில் போய் யாரும் பார்க்கல. மற்றவங்களாம் எப்படி செத்தாங்கன்ட்டு கொஞ்சம் ஒரு வரலாறு இருக்குதுங்க. ஆனால் யோவான் எப்படி செத்தாருன்ட்டு வரலாறுலாம் கிடையாது. அதனால் எனக்கு தெரிஞ்ச யோவான் வந்து இன்னும் சாகலை, அவர் உயிரோடு தான் இருப்பார். ஏன்னா ஆண்டவர் சொன்னது என்னென்னா, நான் வரும் வரை உயிரோடு இருந்தால் உனக்கு என்ன, அவர் இரண்டாம் வருகைக்கு போது தான் அவர் எடுத்துக்கொள்ளப்படுவார் அப்படின்னு எனக்கு நான் அதை படித்ததால் அது எனக்கு புரிஞ்சிச்சுங்க. உங்களுக்கும் சந்தேகம் இருந்தால் நீங்களும் அந்த வார்த்தையை படித்து தியானித்து பாருங்கள். நன்றி, வணக்கம். உங்களுக்கு அன்பும் சமாதானம் உண்டாவதாக. என் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமென்.